அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Nashereen Vlog. So இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க் போயிருந்தோம். இந்த பார்க்கில் அப்படி என்ன தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ பார்க்கோட நேமே பார்த்தீங்கன்னா Quranic park. ஸோ அதுக்கேற்ற மாதிரி குரானில் சொல்லப்பட்டிருக்கிற நிறைய விஷயங்கள் இந்த பார்க்கில் இருக்குது. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த பார்க் பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடியே வந்திருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் 6:30க்கு மேலே வந்ததுனால ஒரு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இருட்டிடுச்சு. ஸோ உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருட்டாக இருக்கிறதுனால நமக்கு ஃபுல்லாகவே ஒன்றுமே தெரியலை. ஸோ நமக்கு ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க் உள்ளே போகாமல் ஜஸ்ட் ஒரு glass House உள்ளே இருக்குது. ஸோ அதை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இருட்டாக இருந்துரும், அதுவுமே எங்களுக்கு ஒழுங்காக தெரியல. ஸோ இந்த பார்க் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் மார்னிங் டைமில் இல்லை ஆஃப்டர்நூன் டைமில் போங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உள்ளே என்னெல்லாம் இருக்குங்கிறத சுற்றி பார்க்கறதுக்கு. ஸோ இந்த பார்க்குக்கு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா glass House இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ glass House பார்த்திங்கன்னா நமக்கு 5 dirhams பே பண்ணணும். அந்த மிராக்கிள் கேவ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா 5 dirhams பே பண்ணணும். ஸோ சில்ட்ரன்ஸ் பிலோ 2 இயர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அபோவ் 2 இயர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த பார்க் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு அழகாக பூக்களாலையும் சரி மரங்களாலையும் செடிகளாலையும் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெளியிலேயே பார்த்திங்கன்னா அழகாக பூக்களால் டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. உள்ளேயும் அதே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் நமக்கு மார்னிங் டைமில் ஆஃப்டர்நூன் டைம் நம்ம வரப்போ ஃபுல்லாகவே அழகாக நமக்கு பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் இருட்டிடுச்சுன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ குரானிக் பார்க்கில் பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ் சூக் அப்படின்னு சொல்லிட்டு கடைகள் நிறையா வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் போன மதியானம் டைமில் பார்த்திங்கன்னா ஷாப் ஓப்பன் பண்ணல. ஈவினிங் 4 o'clock மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இங்கே என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், அதாவது ஆர்கானிக்காக நமக்கு பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நிறையா இருந்துச்சு, ஃப்ரூட்ஸ் நிறையா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா இன்னும் நிறையா கடைகள் இருந்துச்சு. ஸோ தேன் வச்சுருந்தாங்க, மலை தேன், சுத்தமான தேன் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க, நாட்டு முட்டை அந்த மாதிரி. ஸோ நிறையா இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா சூப்பராகவும் இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வெளியே கம்பேர் பண்ணுறதோட இங்கே கொஞ்சம் நமக்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் இல்லையா? ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரேட் இருந்துச்சு. ஆனால் அதை வாங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறையா பேர் இருந்தாங்க, கூட்டமாக இருந்துச்சுன்னா ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா. ஸோ அதையுமே உங்களுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் உங்களுக்கு ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, நாட்டு முட்டைகள் அதெல்லாம் உங்களுக்கு வாங்கணுன்னா கண்டிப்பாக இங்கே Quranic park விசிட் பண்ணிங்கன்னா வீக்கெண்ட்ஸில் ஸோ கடைகள் இருக்கும். ஆனால் எத்தனை நாளைக்கு வச்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நான் லாஸ்ட் வீக் தான் போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷாப்லாம் இருந்துச்சு.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் ட்ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பார்க் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சோலார் லைட்டு. ஸோ மார்னிங் டயத்தில் பார்த்திங்கன்னா சன்லைட்டோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு நைட் டயத்தில் பார்த்திங்கன்னா அந்த லைட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சோலார் எனர்ஜியில் தான் வந்து ஒர்க் ஆகுது. இந்த பார்க் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சோலார் எனர்ஜி மூலயமா எல்லாமே ஒர்க் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பார்க்கில் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக பூக்களால் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. ஸோ பார்க்கறதுக்கும் நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த நடப்பாதையில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழகாக பூக்களால் அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளே சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த பார்க்கில் ஒரு ஸ்பெஷல் நிறையாவே இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதில் இந்த ஒரு பிளேஸும் ஒன்று glass House. இந்த கிளாஸ் ஹவுஸ்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குரானில், திருக்குரானில் பார்த்தீங்கன்னா 51 செடிகள் மற்றும் மரங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 29 செடிகள் மற்றும் மரங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஹவுஸ்குள்ளே வச்சு வளர்க்குறாங்க. ஸோ என்னென்ன செடிகள் இருக்குது, என்னென்ன மரங்கள் இதில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ட்ரீ என்னென்னா ஆலிவ் தான். ஸோ ஆலிவோட மரங்களாகட்டும் செடிகளாகட்டும் கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? நம்ம ஆலிவ் பார்த்துருப்போம், ஆனால் அதோட செடிகள் எப்படி இருக்கும், மரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த கிளாஸ் ஹவுஸ்குள்ளே பார்த்திங்கன்னா 29 செடிகள் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அதோட செடிகள்லாம் எப்படி இருக்குது, மரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இது ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸ் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு என்னென்ன ட்ரீன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மரங்களுக்கு என்ன பயன்கள் இருக்குது, ஸோ இதில் குரான்கள் கூறப்பட்டுள்ள வசனங்கள் அதெல்லாம் நமக்கு என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இதில் வந்து அழகாக போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆலிவ் மரங்களே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வகையான மரங்கள் வச்சுருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு நாட்டிலையும் அது எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஆலிவ் மரம்லாம் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஸோ நான் பார்த்ததில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ இங்கே பாதி மரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்துருக்கவே மாட்டோம் இல்லையா? அதனால் நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். ஸோ சில செடிகளாகட்டும் மரங்களாகட்டும் நம்ம வீட்டிலே நம்ம வந்து வளர்த்துருப்போம். ஆனால் பல செடிகள் நம்ம வந்து வீட்டில் வளர்த்துருக்க மாட்டோம். ஜஸ்ட் அதோட கனிகள் காய்கறிகள் மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மரம் வச்சுருந்தாங்க. ஸோ இது மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சு போல். ஸோ அது டெக்கரேஷனுக்காக அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு பாம் ட்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ பனை மரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த போர்டில் பார்த்திங்கன்னா பனை மரம் அதோட யூசஸ் என்ன, பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த போர்டில் போட்டிருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த பனை மரத்துக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா சாஃப்ரான், அதாவது குங்குமப்பூவோட செடி இருந்துச்சு. நம்ம குங்குமப்பூ பார்த்திங்கன்னா நம்ம பாலில் போட்டு குடிச்சிருப்போம், இல்லை கலருக்காக நிறையா யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதோட செடிகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நான் பார்க்குறேன். ஸோ இது இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வருது போல். ஸோ அந்த செடிகள் இன்னும் பெருசாக வளரலை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஊது செடி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து வாசனை திரவியத்துக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ இதுலேருந்து எடுக்கப்படுற எண்ணெய்களில் பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ இது ஒரு விலை உயர்ந்த மரமும் கூட. ஸோ கண்டிப்பாக இதோட செடிகள்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் இல்லையா? ஃபஸ்ட் டைம் தான் இங்கே உள்ள பாதி செடிகள் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த பிளேஸ் ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ இதிலே டாப்பில் ஏறி போய் பார்த்தோன்னா அழகாக மேலேருந்து நமக்கு ஃபுல்லாக பார்க்கலாம். வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி மார்னிங் டைமில் பார்க்கும்போது தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குக்கும்பர். ஸோ குக்கும்பர் நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம் இல்லையா? ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையை வந்து சார்ந்தது தான். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழகாக கொடி கொடியாக பறந்துருந்தது. அந்த செடிகள்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ நான் முன்னாடி போனேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போல்லாம் அந்த குக்கும்பர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செடிகள் மட்டும் தான் இருந்துச்சு, அந்த காய் இல்லை. ஸோ இந்த டைம் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக குக்கும்பர் சின்ன சின்னதாக அழகாக பார்த்திங்கன்னா அழகாக குக்கும்பர் வந்துருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பம்கின் பூசணிக்காய். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையை வந்து சார்ந்தது தான். ஸோ நான் போன டைமில் பார்த்திங்கன்னா அழகாக சின்ன சின்னதாக காய்கள் பார்த்திங்கன்னா வளர்ந்துருந்துச்சு. ஸோ இதுவுமே கொடிகள் தான் அழகாக கொடி பார்த்திங்கன்னா அழகாக படர்ந்துருந்துச்சு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ பார்த்திங்கன்னா கொடிகள் மட்டும்தான் இருந்துச்சு, காய்கள் பார்த்திங்கன்னா வளரவே இல்லை. ஸோ கொடிகளும் பார்த்திங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக தான் வந்துருந்துச்சு. ஸோ அப்போ பெருசாக எதுவும் இல்லை. இந்த டைம் பார்த்திங்கன்னா அழகாக சின்ன சின்னதாக காய்கள் பூக்கள் வச்சு அழகாகவே இருந்துச்சு. ஸோ இந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு விதமான தண்ணிகள் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த செடிகளுக்கு ஏற்ற மாதிரி தண்ணிகள் வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த செடிகளுக்கு எவ்வளோ தண்ணீர்கள் தேவைப்படுமோ அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா தானாகவே அது ஈரப்பதத்தை உணர்ந்து தானாகவே தண்ணீர்கள் வரும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன். வாட்டர்மெலன் யாருக்கு தான் பிடிக்காது? ஆனால் செடிகள் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கூட வரலை, குட்டி குட்டியாக அங்கங்கே அப்படி தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் போல் செடிகள்லாம் வளர்ந்து காய்கள்லாம் வைக்கிறதுக்கு. ஸோ பின்னாடி பார்த்திங்கன்னா அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய செடிகள் வச்சு பூக்கள் அதெல்லாம் வச்சு அழகாக பின்னாடி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா மாதுளை பழம் மரம். ஸோ அந்த மாதுளை பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, சில பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இது எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மாதுளை மரம் இருக்குது. ஸோ அதனால் செடிகள் நான் பார்த்துருக்கேன். ஸோ எப்படி பூ வைக்கும், எப்படி காய் வைக்கும்னு. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த மரங்களில் நிறையவே பூ வைத்துருந்துச்சு. அப்புறம் காய்களும் நிறைய குட்டி குட்டியாக வந்து வர ஆரம்பிச்சிருந்துச்சு. ஆனால் பெருசாக ஒன்றும் வரலை, சின்ன சின்னதாக அங்கங்கே பார்த்திங்கன்னா அழகாக வந்துருந்தது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பிட்டர் ஆப்பிள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இது நான் இது வரைக்கும் பார்த்ததுமே கிடையாது, இதை பற்றி கேள்விப்பட்டதுமே எனக்கு கிடையாது. ஸோ இந்த செடியெலாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு காய் மட்டும் பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு. ஸோ இது பிட்டர் ஆப்பிள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கசக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பிட்டர் அப்படின்னாலே கசப்பு தன்மை உடையது இல்லையா? ஸோ அதனால் கசக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி எனக்கு முழுசாக தெரியல.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா லென்டில். இது வந்து பருப்பு வகை சார்ந்த செடிகள் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்க்குறேன். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா வந்து பச்சை பசேன்னு வந்து வளர்ந்துருந்துச்சு. ஸோ இந்த செடிகளுக்கு எல்லா செடிகளுக்கும் தேவையான வந்து சன்லைட் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ப பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் ஹவுஸ்குள்ளே அப்சர்வ் பண்ணி இந்த செடிகளுக்கு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாதிரியும் அழகாக செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஆலோவேரா. ஸோ அந்த ஆலோவேரா செடிகள் முக்கால்வாசி எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம், நம்ம வீட்டிலையும் நிறையா வச்சுருப்போம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இது ரொம்பவே வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு செடி தான். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பிளாக் சீட், கருஞ்சீரகம். இது பார்த்திங்கன்னா குரானில் மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்து அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இதோட செடிகளுமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம் இல்லையா? அதான் ஃபஸ்ட் டைம் நானுமே பார்க்குறேன். ஸோ அழகாக பூக்கள் பூத்து அழகாக இருந்துச்சு. இதோட விதைகள் இந்த கருஞ்சீரகத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பார்லி. இது பார்த்திங்கன்னா கோதுமை, அரிசி அந்த தானிய வகைகளை சார்ந்தது தான் பார்லி. இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தம், அப்புறம் செரிமான பிரச்சனைகளுக்கெல்லாம் இது ரொம்பவே வந்து யூஸ் ஆகும். ஸோ சிறுநீரக ஆரோக்கியத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு பங்களிக்கும் பார்லி. ஸோ கஞ்சி அந்த மாதிரி கூழ் அந்த மாதிரி செஞ்சு நம்ம குடிப்போம் இல்லையா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வீட், கோதுமை. இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த பார்லி, வீட் அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே தானிய வகைகள் செடிகள் சார்ந்தது தான்.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சிசேம். இது பார்த்திங்கன்னா எள்ளு செடி அப்படிம்பாங்க. ஸோ எள்ளு செடியுமே பார்த்திங்கன்னா இன்னும் எதுவுமே வளர்ந்து வரலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்த்திங்கன்னா செடிகள் வளர்ந்து இருக்குது. இதுவுமே நம்ம முக்கால்வாசி பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஆனியன், வெங்காய செடி. வெங்காய செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்த்திங்கன்னா வளர்ந்து வருது. அடுத்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை செடி, இந்த புல் வகையை சார்ந்தது போல். ஸோ இதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா லெமன், அந்த எலுமிச்சை ஸ்மெல் தான் இங்கே நிற்கும் போது அதிகமாக நமக்கு வந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா மஸ்டர்ட், கடுகு செடின்னு நினைக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அழகாக செடிகள் நிறையவே பூக்கள் வச்சு அழகாக நிறைய வந்துச்சு. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா முதல் டைம் நம்ம பார்க்குறோம். ஸோ கடுகு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ செடிகள் பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? இதுதான் first time. So bitter apple நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது செடிகள்லாம் அதிகமாக வளரலை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வேற ஒரு இடத்துல நல்லா பச்சை பசேன்னு ஃபுல்லாக அழகாக வந்து செடிகள் நிறையாவே இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வாழை மரம். ஸோ இது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் ஒரு சில வீட்டில் கண்டிப்பாக அந்த வாழை மரம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கார்லிக், பூண்டு. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த இலைகள் வந்துருந்தது. ஸோ வெங்காயம், ஆனியன் மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்திருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிரேப்ஸு. ஸோ திராட்சை தோட்டம் அழகாக பார்த்தீங்கன்னா கொடிகள் வந்து எல்லா இடத்துலையும் அழகாக வந்து படர்ந்துருந்தது. ஸோ ஆனால் இன்னும் பழக்கள் இன்னும் காய்க்கலை, கொடிகள் மட்டும்தான் வந்து அழகாக எல்லா இடத்துலையுமே இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம், ஃபிக்கு. இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே நம்ம வந்து சாப்பிட்ருப்போம் அத்திப்பழம். ஆனால் செடிகள் பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? அழகாக பூக்கள் வச்சு நிறையாவே இருந்தது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சோளம். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவோம். ஸோ இதோட செடிகள் முக்கால்வாசி நம்ம ஊர் பக்கம் நிறையா பார்த்துருப்போம் இல்லையா? இதுலேயும் பார்த்திங்கன்னா அழகாக அந்த கார்ன்லாம் பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்துருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சாட் அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் இந்த செடி கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகளை சார்ந்தது போல். ஸோ அங்கே படித்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுது.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக 2 செடிகள் இருந்துச்சு. ஸோ சிட்ரஸ், அது ஸ்வீட் லைம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா துளசி செடி. ஸோ இந்த செடிகள் நம்ம பார்த்துருப்போம், துளசி செடிகள்லாம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்ப வந்து நமக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய செடிகள் பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் இங்கே பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த பிளேஸ்க்கு பார்த்திங்கன்னா 5 dirhams நமக்கு உள்ளே கட்டிட்டு தான் நம்ம வரணும். ஸோ இந்த பிளேஸ் உள்ளே நமக்கு ரெஸ்ட் ரூம்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஷாப் இருக்குது. ஸோ நான் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்கி சாப்பிட்ற மாதிரி. ஸோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு அழகாக இருக்கும் பார்க்கவே. கண்டிப்பாக இந்த பிளேஸை நம்ம ஒன் டைம் விசிட் பண்ணி பார்க்கலாம், நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Quranic Parkலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் மிராக்கிள் கேவ் ஒன்று இருக்குது, அண்ட் then Moses லேக்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதையுமே நான் அந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால ஸோ நான் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டாக அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஸோ லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே வந்து மார்க்கெட் போட்டிருக்காங்கன்னு. ஸோ அதோட வீடியோஸும் லாஸ்ட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அந்த காட்டுறேன் என்னென்ன போட்டிருக்காங்க ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதையும். ஸோ ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ்லாம் கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா Quranic Park ஐ விசிட் பண்ணி பாருங்கள். நான் லாஸ்ட் வீக் போனப்போ அந்த மார்க்கெட் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரைஸ்லாம் கொஞ்சம் வந்து ஆர்கானிக்குங்கிறதால வெளியில கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் நமக்கு அதிகமாக தான் இருக்கும் ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதுனால. ஸோ கண்டிப்பாக இந்த பிளேஸ் விசிட் பண்ணி பாருங்கள், Quranic park. மற்ற பார்க்கோட பார்த்திங்கன்னா இந்த பார்க் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நமக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோட இந்த vlog முடியுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.